ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா வந்து போன வீடியோவில் வந்து ஷார்ட் வீடியோ போட்டிருப்பேன் நான். ரொம்ப ரொம்ப கலர்ஃபுல்லான ஒரு வீடியோ. எப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்குமே என் ஃபேவரட் கலர்னு கூட சொல்லலாம். அது எல்லாருக்குமே ஃபேவரட்டாக இருக்கும். ப்ளூ கலரில் வந்து போட்டிருந்தேன் நான். அது ப்ளூன்னு சொல்லுவாங்களா இல்லை என்னன்னு தெரியல, ராமர் ப்ளூன்னுவாங்க. அந்த கலரில் வந்து குடி போட்டிருந்தேன். நிறைய பேருங்க கமெண்ட் பாக்ஸ்லேயே ஆகட்டும் நிறைய பேர் அது வந்து கேட்டீங்க, எங்கே கிடைக்கும் பேக், எங்கே என் மேலே கொலை வெறியில் கூட இருப்பீங்க, இப்போ சொல்லவே மாட்டுக்கிறாளே சொல்லவே மாட்டுக்கிறாளேன்னு. இப்போவும் நான் சொன்ன பதிலே தாங்க சொல்லுவேன். எங்கள் ஊராக இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேங்க, எங்கெங்கே கிடைக்குது என்னென்னு சொல்லிட்டு நான் பேர் ஏன் உங்களுக்கு வீடியோ கூட நான் எடுத்து கூட போட்டுறேன் எந்தெந்த இடத்துல கிடைக்குதுன்னு. நிஜமாலுமே உங்கள் ஊரில் எங்கே கிடைக்கும் சீரியஸாகவே எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த வேலூர் விட்டு நான் எங்கேயுமே போனது கிடையாது. வேலூர் இல்லைன்னா அம்மா வீடு வந்து கோவிலூர், இதை தாண்டி நான் வந்து எங்கேயுமே போகலைங்க. அதனால் தயவு செய்து யாரும் தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் இருக்கிற ஏரியாவில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்குங்க, கிடைக்காமலாம் இருக்காது. ஆனால் இங்கே தான் அங்கே தான்ற இது எனக்கு எப்படிங்க தெரியும்? எனக்கு எங்கள் ஊர்லன்னு பார்த்தீங்கன்னாக்கா பிரிண்ட்டு கடையில் கிடைக்குங்க. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா பிரிண்ட்டுனாக்கா எப்படி சொல்கிறதுனா இது வந்து பிரிண்டிங் போடுற இடம் தனியவே இருக்குது, பேகு வந்து பிரிண்ட்டு போடுற இடம் தனியாக இருக்குது. அங்கே தான் நான் போயிட்டு வாங்கிக்கணும் வரேனே. இப்போ ஒரு இடத்து இங்கே பிரிண்ட்டு அவங்களே போட்டு அவங்களுக்கெல்லாம் வந்து ஆர்டர் கொடுக்குறாங்களே பிரிண்ட்டு போட சொல்லி, அந்த பேக் எங்ககிட்ட கொடுத்து தச்சு வாங்கிக்குவாங்க. இது ஒரு இடம். இன்னும் வேறு இடம் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதாவது டிசைனிங் எங்கள் ஏரியாவில் கிடைக்கிட்டே சொல்கிறாங்க. டிசைன் அவங்களே பண்ணுவாங்க. என்ன டிசைன் பண்ணுவாங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த டிசைன் எப்படி இருக்குது, அழகாக இருக்குங்களா? இந்த டிசைன் இந்த வருது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து கம்ப்யூட்டரில் வந்து ஃபஸ்ட்டு டிசைன் பண்ணுவாங்க. இதெல்லாம் டிசைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் பிரிண்டே போடுவாங்க. அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுமே ஒரு ஆர்டர் எடுக்கிறாங்க. அவங்க கையில வந்து ஒரு கஸ்டமர் இவ்வளோ இத்தனை பேர்னு வச்சுன்னு இருக்காங்க, அவங்க கிட்ட தைக்க கொடுக்குறாங்க. இது ரெண்டாவது இடம். எனக்கு இது இன்னொரு இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா பேகு தைக்கிறதுக்குன்னு தனியாக வச்சு ஒரு வீடே ஒரு பெரிய அப்சன் மாதிரி அவங்க இதுக்குன்னே வச்சுன்னு இருக்காங்க. நான் அவங்க வந்து எங்கேருந்து வர வைக்கிறாங்களோ எனக்கு தெரியாதுங்க. இந்த மாதிரி தான் பின்னாடி சைடு பிரிண்ட் போட மாட்டாங்க, இந்த சைடு மட்டும் தான் டிசைன் வரும், பிரிண்ட்டு போட மாட்டாங்க. கலர் கலராக வரும், கட்டை பேக் வரும், பச்சை பசு இருக்குது, அதுக்கப்புறம் நிறைய பேக் வித்தியாச வித்தியாசமாக வரும். அவங்க வந்து பேக் பிரிண்ட்டு கிடையாது, அப்புறமா வந்து இந்த டிசைனிங்கும் கிடையாது. பேகு இவங்க வந்து கை மாற்றி விடுவாங்க. இத்தனை பெண்டலுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இன்னைக்கு வரும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அவங்க கிட்ட 100 பேர்கிட்ட தைக்கிறாங்கங்க. ஒரு நாளைக்கு வந்து 100 பேகு 150 பேகுன்னு சொல்லிட்டு நோட்டு போட்டுருவாங்க. நோட்டை போட்டுட்டு இவங்களுக்கு இவ்வளோ குத்துருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வர வச்சுக்குவாங்க. வர வச்சுட்டு தச்சு வாங்கி அப்படியே பண்டல் கட்டி அனுப்புவாங்க. இந்த 3 இடம் எங்கள் ஏரியாவில்.
ஒன்று பிரிண்ட்டு கடைங்க. எப்படி சொல்கிறேன்னா பிரிண்ட்டு அவங்களே போட்டு அவங்களே கொடுக்குறது, ஆர்டர் அவங்களே எடுத்து. இன்னொரு இடம்னு பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ணுற இடம். இந்த கம்ப்யூட்டரில் வந்து இது டிசைன் பண்ணுற இடம்னு சொல்லிட்டு சுண்ணாம்பு காத்தெருவில் இருக்குது. அவங்க வந்து டிசைன் பண்ணி அவங்க கொடுப்பாங்க. இது ரெண்டாவது இடம். இன்னொரு இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா பேகு தைக்கிறதுக்குன்னே அவங்க கஸ்டமர் வந்து அவங்க கிட்ட நிறைய பேர் வந்து பேரெல்லாம் ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ நம்ம ஒரு 4 மிஷின் போட்டு வேலை செய்கிறோமா, ஆனால் அவங்க அப்படி கிடையாதுங்க. அவங்க கிட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு 100 பேர் இருப்பாங்க. 2 பேர் வேலைக்கு அந்த கணக்கு எழுதுறதுக்குன்னே 2 பேர் வச்சுன்னு இருக்காங்க. அங்கேயுமே ஒரு 4 ஆளை போட்டு அங்கேயுமே தைச்சுன்னு மற்றதை வந்து பிரித்து யாருக்குமே யாருக்கு எவ்வளோ வேணும், இன்னைக்கு இவ்வளோ வேணுமா, எனக்கு நாளைக்கு வேணும் அப்படின்னு டைம் கொடுத்து இவ்வளோ இவ்வளோன்னு சொல்லிட்டு பிரித்து கொடுத்துட்டு அதை வந்து நோட்டில் வர வச்சுட்டு அதே மாதிரி கணக்கு பார்த்து வாங்குறாங்க. இந்த ஒரு இடம் எனக்கு இது 3 இடம் தாங்க தெரியும். நிஜமாலுமே சொல்கிறேன் நான் சீரியஸாகவே. நீங்கள் என்னை எவ்வளோ தொலைவு கேட்டாலுமே எனக்கு வெளியூரில் எங்கே கிடைக்குதுன்னு தெரியவே தெரியாதுங்க. நானுமே பார்த்தேன்னா எப்படி பார்ப்பேன்னா கூகுள் மேப்பில் போய் சர்ச் பண்ணி தான் உங்களுக்கு சொன்னாலும் சொல்லணுமே தவிர மற்றபடி எனக்குமே ஏன்னா இந்த ஏரியா விட்டு நான் வேறு எங்கன்னா போயிருந்தேன்னா எனக்கு தெரியும் இங்கே இருக்குது அங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு. எனக்கும் தெரியாது. நான் வாங்கிக்கணும் தான் நானும் தைக்கிறேன்.
ஆரணிலையும் கிடைக்குது.
ஆனால் அதை தாங்க எல்லா ஊர்லேயுமே கிடைக்குது. ஆர்மியில் வந்து கேட்டுருந்தாங்கிறாங்க. நாங்கள் இவ வந்து ஃப்ரீயாக இருந்தாக்கா, என் தங்கச்சி வந்து ஃப்ரீயாக இருந்தாக்கா வந்து கூகுள் மேப்பில் போட்டு என்ன அந்த ஏரியான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் சொல்லியிருந்தா. இப்போ வந்து அது கொஞ்சம் ஒவ்வொருத்தரும் நிறைய ஊர் கேள்விப்படாத ஊர்லாம் வருது. அது தேடுறதுக்கு வந்து இவளுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா குழந்தைங்களையும் பார்க்கணும், எனக்குமே வீட்டு வேலை செய்கிறா, பேகும் என் கூட வந்து உட்காந்து வேலை செய்கிறா. அவள் ஒண்டி தான் எனக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறா. அப்போ அவளுக்குமே அந்த டைம் கிடைக்கல. ஏன்னா எடிட்டிங் பண்ணி வீடியோவும் போடணும். அதனால தான் அவளாலையுமே தேட முடியல. உங்களுக்கு ஒன்றா நான் அதுதான் இதுதான் ரொம்ப நாளாக சொல்லின்னு இருக்கிறேன். அது வந்து எப்படி கூகுளில் போயிட்டு தேடணும் அப்படின்னு வேணா அதுக்கான ஒரு அதுக்குமே இங்கிலீஷில் சொல்ல வேண்டியதாக இருக்கும். நான் வாய்ஸ் கொடுக்கணும். எனக்கு வந்து இங்கிலீஷில் பேச தெரியவே தெரியாது. அதனால தான் இப்போதைக்கு தள்ளி போயிருந்தது. கண்டிப்பாக அதுக்குன்னு ஒரு வீடியோ போடுறோம் நாங்கள். உங்கள் ஏரியாவெல்லாம் எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கணும், கடை எங்கேருந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு மேப்பில் பார்த்தா தெரிஞ்சிடும். நீங்கள் அந்த நம்பர் வச்சு கூட வீட்டிலேருந்தே கூட ஃபோன் பண்ணி கேட்கலாம். அதனால நான் அது ஒன்று மட்டும் என்னால் முடிஞ்சது அது ஒன்று தான் செய்ய முடியும். நான் வந்து அது கூகுள் மேப்பில் போயிட்டு எப்படி எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்குறேன் நான் உங்களுக்கு. நீங்கள் எந்தெந்த ஏரியாவில் இருக்கிறீங்களோ நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் தேடிக்கிங்க, ஓகேங்களா? இது என்னால் முடிஞ்சது, இது நான் செய்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு அவசரம் ஒரு வீடியோ ஒரு ரெண்டு நாள் இல்லை முடிஞ்சால் போட முடியுதான்னு பார்க்குறேன். நான் கண்டிப்பாக போட்டுடுறேன். ஆனால் நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லா ஏரியாவிலுமே இருக்கும். கிராமத்து சைடில் தான் கிடைக்காது. கிராமத்து சைடில் கிடைக்காது. அந்த கிராமத்துக்கு கொஞ்சம் அவுட்டரில் வந்து கொஞ்சம் வில்லேஜ் மாதிரி இருக்கும்ல, அந்த ஏரியாவெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரி ஒன்றா நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஒரு 50 ரூபா பெட்ரோல் போட்டிங்கன்னா உங்களுக்கு லாபம் வரும். ஏன்னா நாங்களுமே இந்த பேக் போய் எடுத்துன்னு வரோம் போகிறோம்னா 50 ரூபா பெட்ரோல் போட்டுன்னு போயிட்டு தான் வரோம். 50 ரூபா பெட்ரோலுக்கு நூலுக்கு வந்து 4000 பேகுக்கு ஒரு 250 ரூபா அப்படி செலவு பண்ணுறோம்.
அவ்வளோதான், 4000 பேக் இதுலேயே. அதனால 50 ரூபா பெட்ரோல் எப்படியா இருந்தாலும் நான் போட தான் போகிறோம். அந்த மாதிரி ஒன்றா நீங்கள் அவுட்ரு, அதாவது இப்போ ஒரு கிராமத்தில் இருக்கீங்கன்னா கொஞ்சம் வெளியே எப்படியும் ஒரு சிட்டி இருக்கும்ல, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். நான் வேணால் அதுக்கு வேணால் ஒரு வீடியோ போடுறேன். என்னால் முடிஞ்சு நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நான் சொன்னதே தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். நான் கண்டிப்பாக சொல்கிறேன், சீரியஸாகவே சொல்கிறேன். வேலூர் தாண்டி எனக்கு எங்கேயுமே தெரியாதுங்க, நான் வந்ததும் கிடையாது. ஒரே டைம் பெங்களூர் போயிருக்கேன், அவ்வளோதான். நான் அது கூட ஒரு எமர்ஜென்சி. அது மற்றபடி வேலூர் போலூர் அப்படி இல்லைன்னா இது ரெண்டு ஊர் தான் தாவின்னு இருக்கேனே தவிர மற்றபடி எங்கேயுமே போகலிங்க. அதனால் எனக்கு தெரிஞ்சு நான் கிளியர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். வேறு எதுனா டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு வீடியோவோ போடுறேன். இல்லைனாக்கா என்னால் முடிஞ்ச கமெண்ட் பாக்ஸில் கூட ரிப்ளை கொடுக்குறேன், ஓகேங்களா? அதனால் அது அந்த சப்ஜெக்ட் முடிஞ்சிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வாங்க காமிக்கிறேன், மெயின் மேட்ருக்கு வரலாம், ஓகேங்களா? மெயின் மேட்ரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நான் புடி அடிக்கும்போது காமிச்சேன்ல, அது எல்லாருக்குமே அது ஃபேவரட் கலரு, எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க. அதுதான் இங்கே பாருங்க. இதை நான் ஏற்கனவே உங்களுக்கு டிசைன் வாசம் காமிச்சிட்டேங்க. இந்த பேக்கோட கலர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க, ஓகேங்களா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஏன்னா இங்கே பாருங்களேன், எவ்வளோ ஒரு மைல்டுன்னு சொல்ல சாண்டல் மாதிரி டார்க்காக கொடுத்துட்டு அதில் வந்து எனக்கு பிடிச்சி என் ஃபேவரட் கடவுள், எப்படி சொல்கிறது, என் ஃபேவரட் பகவான் இதில் அவங்க ஒய்ஃப் இதை போட்டு எவ்வளோ லட்சணமாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சீரியஸாகவே வந்து இவ்வளோ நான் போய் சொல்லலைங்க, இது வந்து ஒரு பிரிண்டட் மாதிரி கூட தெரியல, நம்மளுக்கு பார்க்கும்போது அவ்வளோ கிளியராக இருக்குது, அழகாக. அதாவது தெரியுது பேக்ரவுண்ட் வந்து அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா சாண்டல்ன்றதுனால மேலே பாருங்கள், அதே டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பேகு. இந்த சைடு வந்து பிரிண்ட்டு போடல, ஏன்னா இந்த சைடு வந்து கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை அவங்களுக்கு வந்துடும் பிரிண்ட்டு, அதனால இது போடல. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி இது ஒரு பீஸ் நான் உங்களுக்கு தைச்சி காமிக்கிறேன், ஓகேங்களா? பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ ஒரு லைக் போட்டு விட்ருங்க, இந்த கலர் பிடிச்சிருங்க. அதே மாதிரியே ஏதாவது டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன். ஆனால் கேட்ட கேள்வியே கேட்காதீங்க தயவு செய்து. இங்கே பாருங்கள், நான் வந்து இங்கே கொஞ்சம் மார்க் பண்ணின்னு இருக்கேன், அதனால் இந்த அளவு வச்சு பார்க்குறேன். ஏன்னா பெண்டு வரக்கூடாது அப்படின்றதுனால. பாருங்க, மயில் கூட அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்க, சூரியகாந்தி பூ, மயில், அப்புறமா தாம்பூல தட்டு எவ்வளோ சென்டிமெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணா சொல்லுங்கள், பொறுமையாக கூட நான் நிறுத்தி போடுறேன். இப்போதைக்கு நான் ஃபாஸ்ட்டாக தைக்கிறேன். இல்லை எனக்கு வேணும் சிஸ்டர், நீங்கள் வந்து கொஞ்சம் கிளியராக போடுங்கன்னா உங்களுக்காகவும் கண்டிப்பாக நான் போடுறேன். நான் இங்கே பாருங்கள், கரெக்டாக இருந்துச்சுங்களா? இப்போ ஒரே நிமிஷங்க, நூல் கட்டாகுது. சென்ட்ரல் வந்து இது மாதிரிலாம் வரும், ஓகேவா? அவ்வளோதாங்க. நூல் வேறு சரி பண்ணிட்டேன், பாபின் சிக்கிடுச்சு. இதை பாருங்க, இதை கட் பண்ணிக்கலாம். இந்த சைடு தைச்சிட்டோன்னா இப்போ இந்த சைடு தைச்சிக்கலாம் பாருங்கள். அதே மாதிரி தான் இந்த அளவு இப்படி மடிச்சுட்டு இப்படி வச்சு பார்ப்போம். இந்த பாருங்கள், நான் மார்க் பண்ணியிருக்கேன், ஸ்கேலில் அந்த மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து பெண்டு வராமல் இருக்கணும் அப்படின்றதுனால கட்டை பேக் மார்க் பண்ணுற மாதிரி. இங்கே பாருங்கள், ஓகேங்களா? கரெக்ட் ஆயிடுச்சா? இப்போ நான் தைக்கிறேன். கொஞ்சம் இதை அட்ஜஸ்ட் பண்ணோம், வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் தைச்சோம்னா அழகாக இருக்குங்க. பேக் வந்து கலரும் நல்லாயிருக்கு. இந்த கலர்லாம் வந்தீங்கன்னா ரொம்ப அடிக்கிற கலருங்க. இது நம்ம ட்ரெஸ்ஸு போட்டாவே அடிக்கும். ஆனால் அந்த அடிக்கிற காம்பினேஷனுக்கே எவ்வளோ அழகாக அதுக்கேற்ற ஒரு காம்பினேஷன் கொடுத்து அது அதையுமே சூப்பராக ஆக்கி வச்சுருக்காங்க. இதுக்காண்டி வேறு எதுனா கலர் கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு மாதிரி அசிங்கமாகிட்டு இருக்குங்க. சாண்டல்னு கூட சொல்ல முடியல, லைட் எல்லோ அது கொடுத்து அழகாக அதை மாற்றிருக்காங்க. அவ்வளோதான் பாருங்க, முடிச்சாச்சு இந்த பேக்கை. இங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் நான் எவ்வளோ சீக்கிரமாக இங்கே பாருங்க, பெண்ட் எதுவும் வரலைங்களா? மடிச்சாச்சு. அவ்வளோதான், பேக்கு ஃபினிஷிங் எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, எனக்கு வந்து இந்த சைடில் இருக்குதாங்க, இந்த டிசைனில் வர்றது இந்த சைடில் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கங்க. மயில் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். இந்த பாட்டு கொஞ்சம் பெரிய சைஸில் கொடுத்து மயில் வந்து தோகை விரிச்சுன்னு இருக்க மாதிரி இருக்கும். இதில் வந்து சின்னதாக குட்டியோண்டு கொடுத்துருக்காங்க. மற்றது டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. இந்த பேக்கோட கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை வேறு எதுனா கலர் இது கூட காம்பினேஷன் கொடுத்தா நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஓகேங்களா? ஏன்னா எல்லாருக்குமே ஒவ்வொரு ஆசை இருக்கும்ல, இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம். நான் அந்த மாதிரி தான் சொல்கிறேன். எனக்கு இது வந்து நல்லா இருக்கு, இந்த இதோட காம்பினேஷன் அழகாக இருக்குது. அதனால் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சில பேர் கண்டிப்பாக நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருந்தீங்க நேற்று, அவங்களுக்குலாம் இது ஒரு அளவுக்கு தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நான் கூகுளில் போயிட்டு எப்படி அந்த நம்பர் அவங்களுடைய கடையோட நம்பர் எடுக்கணும்னு நான் அது வீடியோவை போடுறேன். அது வரையும் கொஞ்சம் பொறுமையாக என் வீடியோ பாருங்க, பார்த்து நீங்கள் கற்றுக்குங்க. ஃபஸ்ட்டு எப்படி தைக்கணும், என்னென்ன டிசைன், நிறைய டிசைன் வரும். நாளைக்கு பாருங்க, ரொம்ப டாஸ்க்கு, பெரிய டாஸ்க் வரும். நாளைக்கு ஒரு பேக் காமிக்கிறேன் பாருங்க. நார்மல் பேக் தான், சாதா பேகு, அதிலே பெரிய சைஸு. அதை நான் எவ்வளோ கஷ்டப்பட போகிறேன்றத நாளைக்கு வீடியோவில் அதை நான் காமிக்கிறேன். ஏன்னா இவ்வளோ நாள் நான் தைச்சதெல்லாம் பேக் கிடையாது. அது ஒரு பேக் என்னை அவ்வளோ வேலை வாங்கும். அதோட பேக்கோட ரேட்டு கூட பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கு ₹1 தான். ஆனால் அதோட வேலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப கை பயங்கரமாக வலி ஏற்றுக்கும். அதையுமே நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. ஏன்னா நம்மளுக்கு எல்லா நேரத்துலையுமே ஈஸியாகவே கிடச்சிடாது, இந்த மாதிரி கஷ்டமாகவும் வரும். அதை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அதை நான் ஷேர் பண்ணுறேன். அதை எப்படி அதையுமே நம்மளுக்கு ஈஸியாக எப்படி மாற்றிக்கணும், அதை எப்படி நம்ம பக்குவமாக பண்ணணும் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன் நான் நெக்ஸ்ட் வீடியோவில். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சவங்க அப்படியே லைக் பண்ணுங்க, போட்டுருங்க, ஷேர் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லுங்க. ஏன்னா எனக்கும் ஓரளவுக்கு தெளிவாக இருக்கும். ஏன்னா எனக்கு பிடிச்ச கலர் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. புதுசாக யாரா நம்ம சேனல் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன் தட்டி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இதே மாதிரி ஆதரவு கொடுத்துக்கினே இருங்க. நானும் என்னால் முடிஞ்சது டிசைன், நான் என்னென்ன டிசைன் தைக்கிறோமோ அது ஃபுல்லாகவே உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். சரிங்களா? Bye friends.